டெங்கு காய்ச்சல் பரவல் அதிகமா இருக்கு, அதெல்லாம் கட்டுப்படுத்த
இல்லை இல்லை டெங்கு காய்ச்சல் பரவல் இல்லை. நான் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டு அதாவது வடகிழக்கு பருவமழையை ஒட்டி எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கைகள் குறித்தான ஒரு கூட்டம் நடத்தினோம். பொதுவாகவே இந்த கூட்டம் என்பது கடந்த காலங்களில் எப்போதும் நடத்தப்படாத ஒன்று. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை ஆகிய சேவைத்துறைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒவ்வொரு ஆண்டும் வடகிழக்கு பருவமழைக்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விவாதித்து அவரவர்களுக்கு உரிய பொறுப்புகளை ஆவணங்களாக தந்து அனுப்பி அனுப்புவது என்பதும், தொடர்ந்து அவர்கள் அந்தந்த மாவட்டங்களுக்கு சென்றதற்கு பிறகு மாவட்ட அளவில் கூட்டங்களை நடத்தி மக்களை பாதுகாப்பதற்கு, மழை வெள்ள பாதிப்புகளிலிருந்து அவர்களை தற்காத்துக் கொள்ள செய்வதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் கடந்த நாலரை ஆண்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய அளவிலான புயல் பாதிப்புகள், வெள்ள பாதிப்புகளிலிருந்து மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பாக இருந்தாலும் ஊரக உள்ளாட்சி அமைப்பாக இருந்தாலும் அவரவர்களுக்குரிய துறைகளின் கடமைகளை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் என்று ஒவ்வொரு ஆண்டும் பத்தாயிரம் முகாம்கள் என்று அறிவித்து அதிகபட்சமாக ஒரு ஆண்டு இருபத்தி ஆறாயிரம் அளவுக்கு கூட முகாம்கள் நடத்தப்பட்டு பல லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டும் கூட கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்கிறோம், தமிழ்நாட்டில் மலே அந்த டெங்கு பாதிப்பு என்பது ரெண்டாயிரத்தி பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுகளில் தான் அதிகபட்சமான பாதிப்புகள் என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அறுபத்தி ஆறு உயிரிழப்புகள், ரெண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தி ஐந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு டெங்கு பாதிப்பிலிருந்து மக்களை காப்பதற்கு எடுத்த நடவடிக்கைகளின் காரணமாக இன்றைக்கு அந்த இறப்புகள் என்பது ஓர் இலக்க இறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் முன் நேற்றைக்கு முன்தினம் கூட சொன்னேன், இதுவரை இந்த ஆண்டு இதனால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை பதினாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு பேர் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். இறப்பு என்பதை பொறுத்தவரை எட்டு. இதை கூட ஒரு சமூக வலைதளங்களில் பார்த்தேன். டெங்கு பாதிப்பே இருக்காது என்று சொல்லப்பட்டது, ஆனால் எட்டு உயிரிழப்புகள் என்று. இந்த எட்டு உயிரிழப்புகளுக்கான காரணத்தையும் தனித்தனியே தருவதற்கு துறை தயாராக இருக்கிறது. இது மாதிரியான பாதி டெங்கு காய்ச்சலுக்கு உள்ளானவர்கள் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்ள வேண்டும். காய்ச்சல் பாதிப்புகள் வந்ததற்கு பிறகு சிகிச்சை எடுத்துக்கொள்ளாமல் வீட்டிலேயே அஜாக்கிரதையாக இருப்பது, அல்லது அவர்களாகவே சென்று மருந்து கடைகளில் மருந்து வாங்கி உட்கொள்வது, அல்லது அவர்களுடைய உடலில் கோமார்பிடிட்டிஸ் என்று சொல்லப்படுகிற வகையில் இணை நோய் பாதிப்புகள் அதிகமாக இருப்பது, இதுதான் இறப்புகளுக்கு காரணம். எனவே இந்த எட்டு இறப்புகள் என்பது ஒரு ஒவ்வொன்றுமே ஒரு இறப்பு கூட இல்லாத நிலையை உருவாக்க வேண்டும் என்கின்ற வகையில் தான் துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த காலங்களில் நான் சொன்னதைப் போல ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அறுபத்தி ஆறும் ரெண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தி ஐந்துமான உயிரிழப்புகள் ஏற்பட்ட போது சமூக வலைதளங்களில் ஏற்படாத அக்கறை இப்போது எட்டு உயிரிழப்புகளுக்கே ஏற்பட்டிருப்பது என்பது வருத்தமளிக்கிறது. என்றாலும் அது கூட இல்லாத வகையில் துறை நடவடிக்கை எடுக்க இன்றைக்கு பல்வேறு நடவடிக்கைகளை, விழிப்புணர்வு நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது.
தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மருத்துவ மருத்துவத்துறை சார்ந்த குறித்து வந்து புறந்தள்ளிட்டு வர்றாங்க. இந்த அந்த எட்டு பேர் மகா மத்திய பிரதேச அரசு அது.
இல்லை, இது சம்பந்தமா மத்திய பிரதேசத்தில் உயிரிழந்தவர்களுக்கான அந்த விளக்கத்தை மிக தெளிவாக கடந்த மூன்று நான்கு முறை சொல்லியிருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய அளவிலான தமிழ்நாட்டின் ஒரு முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மருந்து நிறுவனங்கள் இருக்கிறது. இந்த முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு நிறுவனங்களின் வாயிலாக ஏறத்தாழ நூறு நாடுகளுக்கு வருடத்திற்கு பன்னெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் கோடி வரை ஏற்றுமதி வர்த்தகம் நிலவுகிறது. இதில் அனாவசியமாக கருத்துக்களை தெரிவித்து அரசியல் படுத்துவது என்பது சரியான ஒன்றல்ல. இது எப்படியோ எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் இருப்பது வருத்தமாக இருக்கிறது.